Mohan g அவர்களோட இயக்கத்துல உருவாயிருக்கிற திரௌபதி டூ படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த திரௌபதி டூ வந்து திரௌபதி ஒன்னோட கண்டினியூட்டியா தாங்க வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. இந்த படத்தோட கதை எங்க இருந்து ஆரம்பமாகுது அப்படின்னா, ஒரு நிலத்தை வந்து விற்க போறாங்க. அப்ப வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து வருது. அப்ப அந்த சமயத்துல அந்த நிலத்துல இருக்கிற ஒரு கோயிலை வந்து புனரமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப ஃபாரின்ல இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்கு நான் வந்து ஃபண்டு கொடுக்குறேன், நான் என்னோட ரெண்டு பொண்ணுங்களை வந்து அனுப்பி வச்சு இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்றாரு. அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணு கோயிலுக்குள்ள போகும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, திரௌபதி அம்மன் சாமி வந்துருது. அதுக்கப்புறம் எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இஸ்லாமிய மன்னர்கள் படையெடுப்புனால இவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க, இது மட்டும் இல்லாம அந்த கோயில்ல வந்து ஒரு சிலை ஒண்ணு காணாம போயிருக்கும். அந்த சிலை கடைசியில கிடைச்சிச்சா இல்லையா அப்படின்ற சொல்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. ஓவராலா இந்த படத்தை வந்து பார்க்கும்போது இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தாங்க வந்து மூவ் ஆச்சு. ஏன்னா கதைக்குள்ள போக வந்து டைம் எடுக்கிறனால அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து விறுவிறுப்பா இல்லை, கொஞ்சம் லேகா தான் வந்து இருந்துச்சு. ஆனா அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் இருந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்தோம். ஆனா செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் விறுவிறுப்பா ரொம்ப வேகமா வந்து நகர்ந்துச்சு. அதே மாதிரி கிளைமேக்ஸும் நல்லா சாட்டிஸ்ஃபைங்காவே இருந்துச்சு. இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இவங்க தேர்ந்தெடுத்த கதை தாங்க. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா ஒரு கதையை வந்து தேர்ந்தெடுத்தனால இந்த கதை வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த படத்துல ரிச்சர்டோட நடிப்பும் ஒரு பெரிய பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. ஆனா ரிச்சர்டோட நடிப்பையே தூக்கி சாப்பிடுற மாதிரி தான் திரௌபதியா நடிச்ச பொண்ணோட நடிப்பு வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா அவங்க உண்மையிலே நடிப்புல மிரட்டி விட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எல்லாமே இந்த படத்துக்கு பெரிய பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. சரி, இந்த படத்தோட பாசிட்டிவ் எல்லாம் சொல்லிட்டீங்க, இந்த படத்துல நெகட்டிவே இல்லையான்னு கேட்டீங்கன்னா இந்த படத்துலயும் நெகட்டிவ் இருக்கதான் வந்து செய்யுது. என்னதான் இந்த படத்தோட கதை ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அதை எடுத்து சொல்ற திரைக்கதை வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு சீரியல் பார்க்குற மாதிரி தான் ஃபீலிங் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவா வந்து மூவ் ஆகுது. இதே இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே விறுவிறுப்பா வந்துருந்துருக்கும். ஓவராலா இன்னும் ஒரு சூப்பரான படமா வந்துருந்துருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட மேக்கிங் வந்து அந்த அளவுக்கு சரியில்லைங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கதையை படமா எடுக்கும்போது அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா செலவு பண்ணி நல்ல நல்ல ஆக்டர்ஸை வந்து போட்டாங்க அப்படின்னா இந்த படம் ஒரு பிரம்மாண்டமான படமா வந்திருக்கும். ஆனா அதுக்கு மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பட்ஜெட் இல்லை, லோ பட்ஜெட்ல வந்து எடுத்தனால அந்த அளவுக்கு இந்த கதையை வந்து பிரம்மாண்டமா வந்து காமிக்க முடியல. இதுதான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய நெகட்டிவா வந்து மாறிடுச்சு. ஆனா ஓவராலா இந்த மாதிரி கதையை இவ்வளோ தூரம் லோ பட்ஜெட்ல இவ்வளவு நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா திரௌபதி டூ படக்குழுவினரை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். நீங்க இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.